பதவி உயர்வு இடஒதுக்கீட்டை வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம், வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 74வது திருத்தத்தின்படி, அதாவது 16(4A)வின்படி 1995ஆம் ஆண்டிலிருந்து அனைத்து பதவி உயர்வுகளிலும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு 1995இலிருந்து இதை அமுல்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் சமூக நீதி ஏற்பாடாக அனைத்து பிரிவினரும் பிரதிநிதித்துவம் பெறுகின்ற வகையில் நடைமுறையில் இருந்த 200 ரோஸ்டர் முறை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக 2016இலிருந்து நிறுத்தம் செய்யப்பட்டு விட்டது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் 2003ஆம் ஆண்டிலிருந்தே வழங்கியிருந்த அந்த சமூக நீதி அடிப்படையிலான 200 ரோஸ்டர் முறை பணிமூப்புகளை எல்லாம் ரத்து செய்து மதிப்பெண் அடிப்படையிலே அந்த பணிமூப்புகளை எல்லாம் மறுநிர்ணயம் செய்துவிட்டார்கள். இதன் காரணமாக எஸ்சி எஸ்டி அலுவலர்கள் அனைவருமே மிக பின்தங்கிய இடங்களிலே பணிமூப்பை பெற்று பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெற்றிருந்த அந்த பதவி உயர்வுகளிலிருந்து அவர்கள் கீழிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெற்றிருந்த ஊதியத்தில் மாத ஊதியத்திலேயே 20,000 வரை இழப்பினை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையிலாவது தமிழ்நாடு அரசு அந்த 16(4A)வை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்து வருகிறோம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் நடத்தி வருகிறோம். மீண்டுமாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்று நடத்தி வருகிறோம். இந்த 16(4A)வை தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்துவதின் வாயிலாக யாருக்கும் எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை.